வணக்கமேலே Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமி நாராயண அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது vaara rasi palan. ஆறாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் தசாபுத்திகளுடைய பலன்களை நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து உங்களுடைய தசாபுத்தி என்னென்ன நடக்குதோ அதை நோட் பண்ணி வச்சுட்டு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசி கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியிலே சனி இருக்காங்க. சனி வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நான்காம் அதிபதி இடத்துல இருக்க அந்த குருவுடைய சா சா சாரத்தில் போகும்போது இரண்டு நான்குன்னும் போது சொத்துக்கள் சொத்துக்கள் வண்டி வாகனங்களால் வந்து நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தந்தையினாலும் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம் தான். பட் இருந்தாலும் வந்து சில நேரங்களில் வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரும். உங்களுக்குள்ளேயே வந்து சின்னதாக ஒரு காம்ப்ளெக்ஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நான்கில் இருக்கும்போது புதிய சொத்துக்கள் வண்டிகள் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதியான செவ்வாய் மூன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ யாராச்சும் ஏதாச்சும் சொல்கிறாங்கன்னா கூட கண்டுக்காமல் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்கு ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் வந்து மூன்றில் இருக்கும்போது சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து சின்னதாக வந்து செலவு வைக்கும். ஸோ கொஞ்சம் பராமரிப்பு வேலைகள் இந்த மாதிரி விஷயங்களால் வந்து கொஞ்சம் செலவுகள் வருவதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. தாய் தந்தையருக்கு வந்து அம்மா கிட்ட வந்து ஒரு சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒரு சண்டை சச்சரவுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம் தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி மற்றும் எட்டாம் அதிபதியான புதன் வந்து இரண்டில் இருக்கும்போது குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தமான விஷயம் சின்னதாக ஒரு மன உளைச்சல்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு, குழந்தைகளோட பேச்சுக்களால் வந்து நம்ம மன காயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த அஞ்சு எட்டுன்னும் போது கொஞ்சம் அந்த ஒரு டென்ஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஆறாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றங்களை தருவதற்கான வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஏழாம் அதிபதி சூரியன் ஏழாம் அதிபதி சூரியன் மூன்றில் வந்து உச்சமாக இருக்கும்போது கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்களும் அற்புதமாக இருக்கும். மற்றபடி ஒன்பதாம் அதிபதி ஸோ ஒன்பதாம் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது அது சூரியனோட அஸ்தங்கமாக இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான உறவுகளோ வெளிநாட்டில் இருக்கும் ஒரு பிளாங்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. வருமானம் வருமானம் கண்டிப்பாக வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் நீச்சமாக வந்து பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஸோ தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டு அதுக்கப்புறம் கேவலமாக பேசிட்டாங்க, திட்டாங்க, கத்திட்டாங்கன்ற மாதிரி விஷயங்கள் வரும். ஸோ அதனால் ரொம்ப கவனம் தேவை. அதனால் வந்து நமக்கு அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்தாம் அதிபதியான செவ்வாய் பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கும்போது அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது ஏதாச்சும் இப்போ கடினமான சொற்களை வந்து பேசி அதனால் வந்து ரொம்ப கனாமனான்னு பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவப்பேர் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு டென்ஷன்ஸ் க்ரியேட் ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மூன்று பத்துன்னும் போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனம் தேவை. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ மூன்று இரண்டுன்னும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு டென்ஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்திடுங்க. ஏன்னா மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போதே கலகங்கள், உங்களை பற்றி ஏதாவது தவறுதலாக மற்றவர் பேசுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள் கும்ப லக்னம். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி, ஸோ பதினொன்றாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான்கில் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள், சொத்துக்களாக நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. வண்டி வாகனம் அமைவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்த பொது பலன்கள், இப்போ வந்து தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ யாருக்கெல்லாம் கும்ப லக்னமாகிறது சூரிய தசாபுத்தி அந்த நடக்குதோ, சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்து மூன்றில் இருக்கிற ரொம்ப சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி வந்து கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கணும், சிறப்பான பலன்கள், நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இரண்டில் இருக்கிறார். ஸோ இரண்டில் வந்து சனியுடைய சாரதமும் கொஞ்சம் கடினமான சொற்களை பிரயோகப்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்களையும் கலகங்களும் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ கும்ப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா இரண்டிலிருந்து அது புதனுடைய சாரத்தில் அஞ்சு எட்டாம் அதிபதி சாரத்தில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் ராகு தசாபுத்தி அந்த ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், நம்ம ஏதோ பேசி மற்றவங்களை கேவலப்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அதனால் அவமானப்படுத்துவதற்கு அவமானப்படுவதற்கான வாய்ப்புகளை ரொம்ப கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டங்க. ஸோ கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்கில் இருக்கார். ஸோ நான்கில் இருந்து அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல வெற்றிகள் எல்லாம் கொடுக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தான். சொத்துக்கள் வாங்குறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக நல்ல சந்தோஷமாக குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம் நடக்கும். சனி வந்து உங்களுக்கு ராசியிலே இருந்து குருவுடைய சாரத்தில் இருக்கும், நல்ல சந்தோஷங்கள் குதூகலங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து குருவுடைய சாரத்தில் வந்து நான்காம் அதிபதி இரண்டு நான்கு என்பது புதிய சொத்துக்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல லாபங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு புதிய சந்தோஷங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்குங்க. கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா நீச்சமாக இரண்டில் இருக்கும்போது குழந்தைகள் குழந்தைகள் பேச்சுக்களால் கொஞ்சம் மனக்கலக்கங்கள் வருவதற்கான வாய்ப்பு, சின்னதாக வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கும்ப கும்ப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்க வந்து கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கும்ப லக்னமாக வந்து கேது தசாபுத்தி அந்தரம், எட்டில் உள்ள கேது வந்து சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது கேது தசாபுத்தி அந்த நடக்கிறவங்க வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலையில் வந்து ஒரு மன உளைச்சலோ டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். ஸோ அதனால் பக்தி மார்க்கத்தில் கொஞ்சம் மெடிடேஷன் சாண்டிங் ரொம்ப ரொம்ப அவசியம். கும்ப லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்க என்றைக்குமே வந்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து மூன்றில் இருந்து அது சுயசாரத்தில் இருக்குது. அது வந்து நான்கு அன்பா நான்காம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி தாயாருக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து பேதங்கள், கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. என்ன ஒன்று, டெய்லி ஒரு பிரார்த்தனை வைங்க. டெய்லி ஒரு பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ உட்காந்து மனதார இறைவனை சாண்டிங் பண்ணுறதோ எந்த வகையிலையாச்சும் இறைவனோட தொடர்போடு இருங்க. சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா குரு. ஸோ இப்போ ஒரு குரு பயிற்சி நடந்திருக்கு. நிறைய பேர் வந்து குரு பயிற்சியில் வந்து யாருக்கு யோகம் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து நிறைய ஒரு டிபேட்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. இப்போ யூடியூப் இருக்கிறனால நிறைய பேர் ஃபோன்ஸ்லேயே வந்து பார்த்துன்னு தான் இருக்கிறோம். ஸோ இப்போ வந்து யாருக்கெல்லாம் யோகம் தரும் அப்படின்னும்போது யாருக்கெல்லாம் ரிஷப ராசியில் சனி இருக்கிறார். ஸோ சனி வந்து இப்போ குரு வந்து மீட் ஆகிற அந்த ஒரு காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியான விஷயங்களும் சரி, பொருளாதார ரீதியிலும் சரி, அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் கன்னி ராசி. ஸோ குருவின் பார்வை ஐந்தாம் பார்வையாக கன்னியில் விழும். ஸோ அங்கேயும் சனி யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கும் வந்து ஒரு பெரிய வளர்ச்சியை கொடுத்துரும். இதில் என்னென்னா ரிஷபத்தில் சனி இருக்குது நூறு மார்க்னா கன்னியில் இருந்ததுன்னா அது ஒரு எழுபது மார்க். ஓகேங்களா? அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஏன்னா பார்வைக்கு வந்து கொஞ்சம் மார்க் கம்மி தான். ஸோ அது வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் கன்னியில் வந்து சனி இருக்கணும், ரிஷபத்தில் சனி இருந்தால் நல்ல வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அது ஏழாம் பார்வையாக குரு வந்து பார்க்குறது பார்த்திங்கன்னா விருச்சிகத்தை பார்க்குறாரு. அங்கேயும் சனி இருக்குன்னு வைங்களேன். சனி குருவுடைய அந்த காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களையும் பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு மாற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் பார்வையாக மகரம். ஸோ மகரத்தில் உள்ள சனியை வந்து இந்த குரு பார்க்குறாருன்னு வைங்களேன். மகரத்தில் இப்போ உங்களுக்கு சனி இருக்குது ஜனனகால ஜாதகத்தில்னா உங்களுக்கு வந்து அந்த குருவின் பார்வை சிறப்பான ஏற்றங்கள், தொழில் நல்ல ஒரு அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை கொடுத்து பெரிய ஒரு லெவலில் கொண்டு போவாங்க. ஸோ இது வந்து உங்களோட ஜனகால ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்குன்னா சூப்பராக இருக்கும். ஒரு பொருளாதாரத்துக்கு ஒரு பெரும் பணம் யாருக்கு வரும் அப்படிங்கிறதையும் இப்போ சொல்லிடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்தில் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும், ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரும் பணத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க. இது வந்து எல்லா ராசிகளும் யாருக்கு வேணால் இருக்கட்டுங்க. அங்கே ரிஷபத்தில் வந்து சுக்கிரன் இருக்கா, குரு சுக்கிரன் இத்துக்கிட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து கான்ட்ரவர்சி என்ன சொல்லுவாங்க, இது தேவகுரு அசுரகுருன்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சிஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி இருந்தாலும் ஒரு பெரும் பணம்னாலே குரு சுக்கிரன் தான். ஸோ ஒரு பெரும் பணம் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யோகங்கள். ஸோ நல்லபடியாக இருங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை வர இறைவனை பிரார்த்தனை. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.